Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மீனெல்லாம் நிறையவே வந்திருந்து வெரைட்டி வெரைட்டியாக இருந்து பாருங்கள். நண்டு இருக்குது, பெஸ்ஸு நிறையவே வச்சுருக்காங்க. இது ஒரு மீடியம் சைஸ் தான், ரொம்ப பெரிய சைஸுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இது விலை குறவாக கிடைக்கும். ஆனாலும் நல்ல நண்டு தான், சதை இருக்கும். இந்த இறாலு நண்டு ரெண்டு சைஸ் இறால் இருக்குது. அந்த சோப்பு எப்போவுமே கொஞ்சம் விலை கம்மி. அது டைகர் இறால், சின்ன இறால், அது அறநூறுபா கிலோ. நண்டு நானூறுரூபா தான். பெரிய சைஸு நண்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள் நண்டு. இது வந்து கிலோ நானூறுரூபானாலும் நல்ல சதை உள்ள நண்டு. இங்கே பாருங்கள் எவ்வளவு மீன் வச்சுருக்காங்க, என்ன பெரிய மீன் வச்சுருக்காங்க. அந்த நரி மீனெல்லாம் சில நேரம் ஒரு மீடியம் சைஸில் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எல்லாம் ரொம்பவே பெரிய சைஸாக வருது. அவங்களுமே கஸ்டமர் வாங்கி கொடுத்த மீனை தான் வெட்டிகிட்ருக்காங்க. பாருங்கள், ஒரு பெரிய மீன் கனவா மீனை வெட்டிகிட்ருக்குன்னா. அது மட்டும் இல்லை, இந்த மீன்களும் கீறி எடுத்து கொடுக்கறதுக்காக வச்சிட்ருக்காங்க. இது மாதிரி மீனெல்லாம் வெட்டி இந்த பக்கம் விற்கிறவங்கள்ட்ட தான் வருது. கனவா சூப்பராக பெரிய கனவாவாக இருக்குது. இந்த நண்டுமே பெரிய நண்டு தான். பாருங்கள், நல்ல இறால் இருக்குது, பாறை மீன் மீடியம் சைஸில் இருக்குது, சாலை அப்படின்னு நிறைய மீன் வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷான மீனுகளாக இருக்குது. இந்த பாறை மீன் மூணு முந்நூறுரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம தான் விலை பேசி வாங்கிக்கிடணும். இவங்களுமே நரி மீனை துண்டு போட்டு வச்சுருக்காங்க. இது சின்ன சைஸு நரி மீன். நமக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிடும் அந்த மீனெல்லாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷான மீனாக தான் இருக்குது. துண்டு விலை பேசி நம்ம வாங்கலாம் அவங்கக்கிட்ட. இவங்களுமே துண்டு மீன் தான் வச்சுருக்காங்க. அருளம்மா அம்மா நல்ல பாறை மீனோட துண்டு இருக்குது, பெரிய சைஸாக இருக்குது. நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோவுக்கு பேசி இல்லை அதில் கட் பண்ணி துண்டாக்கியுமே தந்துடுவாங்க அவங்க. நல்ல மீனாக வச்சிட்ருக்காங்க பாருங்கள். இவர் சாலை மீன் வச்சுருக்காங்க. இது கூறு ஐம்பது ரூபாய் தான் சாலை. பார்த்திங்களா, கொஞ்சமாக தான் இருக்குது. நெத்தலி மீனுமே இருக்குது. நெத்தலி கொஞ்சம் இருக்குது, ஆனாலும் ஐம்பது ரூபாய் கொஞ்சம் போட்டு தருவாங்க. நேரத்துக்கு நம்ம கேட்டு வாங்கிக்கிடணும். நிறைய சைஸில் துண்டு மீன் எல்லாமே இருக்கும் பார்த்துடுங்க. நம்ம தான் அது என்ன துண்டு மீன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிடணும். ஈஸியாட்டு வஞ்சிர மீன் துண்டை கண்டுபிடிச்சிடலாம். மற்றதெல்லாம் நம்ம அடியில் அந்த தோலை பார்த்தோன்னாலே தெரிஞ்சிடும் பார்த்துக்கோங்க. பாறை மீனும் பார்த்த உடனே கண் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாறை, ஒரியோ வெலை மீன், நரி மீன், ஒரு சே மீன் அப்படின்னு நிறைய மீன் துண்டு போட்டு வை விற்கிறாங்க. ஆனால் சூரை மீன் பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சிடும் கலரு சைஸ் எல்லாம். அது மாதிரி என்ன மீன் வச்சுருக்கு, நமக்கு என்ன மீன் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கணும். பாருங்கள், வெலை மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்காங்க. சூப்பர் மீன். விலை தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ரெண்டு மீன் முந்நூறு முந்நூற்றம்பதுலாம் சொல்லுவாங்க. நம்ம அதுலேருந்து பேரம் பேசி வாங்கிட வேண்டியது தான். இவங்களுமே துண்டு மீன் வச்சுருக்கு பாருங்கள். பெரிய சைஸு மீனை தான் வெட்டி வச்சுருக்காங்க. இதுவும் பாறை மீன் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. சூப்பராக பெரிய துண்டாக வச்சுருக்கு. இது எல்லாமே நம்ம தான் விலை பேசணும். இல்லை நமக்கு எவ்வளோ ரூபாய்க்கு வேணும்னு கேட்டால் அதுலேருந்து தான் வெட்டி தருவாங்க. இவங்க சோச்சவேன்னு ஒரு மீன் வச்சுருக்கு. கனவா, ஊசி கனவா, நல்ல நீளம் உள்ள கனவா மீனாக இருக்குது. அப்புறமா மழுமை மீன், புளி மீன், நவரை அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக நிறைய வச்சுருக்காங்க. கோழியாமரல் இருக்குது, வெலை மீன் இருக்குது. கோழியாமரல் பெருசும் இருக்குது, சின்னதாக இருக்குது. இந்த கோழியாமரல் வாங்கினா சூப்பராக இருக்கும். கறி வைக்க, பொரிக்க எல்லாத்துக்குமே நமக்கு ஒன்று வாங்கினாலே போதும் பார்த்துடுங்க. இவர் நிறைய மீனை தான் வெட்டி வச்சிட்ருக்காரு. விற்றுருக்காங்க போல் இருக்குது. அதனால் அவங்க குட்டி துண்டாக வெட்டுறாங்க பாருங்கள். எப்போவுமே இது மாதிரி நம்ம மீன் வாங்கினோன்னா குட்டி பீஸ் போட்டு தந்துடுவாங்க. அது நமக்கு கறி வைக்க எல்லாம் நல்ல வசதியாக இருக்கும். வந்தோன்னே கழுவி ஈஸியாக எடுத்துடலாம். வேலை மிச்சம் பார்த்துடுங்க. இவங்களும் கிளாத்தி வச்சுருக்காங்க, வெலை மீன் வச்சுருக்காங்க. என்றைக்குமே இவங்க நல்ல கரமடி மீன் தான் வச்சிட்ருப்பாங்க. வெலை மீனெல்லாம் எப்பவுமே வச்சிட்ருப்பாங்க. பார்த்தா வாங்கலாம் நம்ம விலை பேசி. கிளாத்தி பெரிய கிளாத்தியும் இருக்குது, சின்ன கிளாத்தியும் இருக்குது. அதுக்கு தக்கன விலையை சொல்லுவாங்க. கிளாத்தியெல்லாம் வாங்கினா அங்கனிட்ட கொடுத்தே உரித்து வாங்கிடலாம். ஏன்னா மீன் வெட்டுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கொண்டு கொடுத்தா உரித்து தந்துடுவாங்க. இதெல்லாம் உரிக்க கொஞ்சம் கைப்பெல்லமாக வேணாம். இப்போ உள்ள பிள்ளைகளும் உரிக்கவே இல்லை. இப்போ ரெண்டு மூணு நாளாக திரும்பியும் சிப்பி கொஞ்சோண்டு வருது பார்த்துடுங்க. நூறுன்னா இருநூறுபா, இருநூற்றம்பது ரூபா அந்த மாதிரி தான் தாராங்க. கொஞ்சம் சதை இருக்கும், பின்ன ஆசைக்கு வாங்கலாம். அந்த பெரிய சிப்பி மாதிரி சதை இருக்காது. இவங்க நல்ல சீலா மீன், அடவை மீன், பாறை மீன், மழுமை மீன் அப்படின்னு நிறைய மீன் வச்சுருக்காங்க. எல்லாமே நல்ல கரமடி மீன் தான் சூப்பராக இருக்குது. பார்த்து வாங்கும்படியாக இருக்குது. புளி மீன் கிடக்கு, கல் உறிஞ்சி, இது மாதிரி மீன் எல்லாமே இருக்குது. புள்ளிக்கலவா இருக்குது, செம்பலி மீன், பெரிய மழுமி மீன், ரொம்ப பெருசு இல்லை, ஒரு மீடியம் சைஸு வெலை மீன் அப்படின்னு இந்த மாதிரி மீனெல்லாம் வாங்கினா சூப்பராக இருக்கும். இப்போ இருநூறுபா சொன்னால் எப்படியும் நூற்றி ஐம்பது ரூபாயாவது நூற்றி எழுபத்தஞ்சி ரூபாயாவது கொடுக்காம தரமாட்டாங்க. அப்படி கொஞ்சம் பேரம் பேசணும் நம்ம. ரொம்பயும் ஒன்றுக்கு பாதியாக கேட்டால் தரமாட்டாங்க. நல்ல மீனுன்னா பார்த்தீங்களா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, மீனும் டேஸ்ட்டாக இருக்கே மீன். சீலா மீன் இது வந்து சின்ன சைஸு மீன், ஆனாலும் ஆறெண்ணம் வச்சுருக்கு. நூறுரூபா கொடுக்கணும், இல்லை நூற்றம்பது ரூபா கொடுக்கணும். இது இங்கேயும் கிளாத்தி மீன் சின்னது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. நல்ல கிளாத்தி மீனாக இருக்குது.
பார்த்து வாங்கும்படியாக தான் இருக்குது. வங்கடை வங்கடை எப்போவுமே நல்ல டேஸ்ட்டான மீன் தான். ஆனால் கொஞ்சம் விலை குறவாக இருக்கும் பார்த்துடுங்க. இது எப்போவுமே அதில் அரை இருக்குது பார்த்தீங்களா, கழுவ கொஞ்சம் கஷ்டம். ஊசிப்பாறை சூப்பராக இருக்குது. சீலா மீனுமே பெரிய சைஸாக இருக்குது. வங்கடையும் அப்படி தான் பாருங்கள். சின்ன சைஸ் வாங்குறதை விட பெரிய சைஸு வாங்கினோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். துண்டுமே நமக்கு நல்லதாக நிறைய விழும். இது மாதிரி மீன் வாங்கணும் பாருங்கள். சீலா எவ்வளோ பெருசாக இருக்குன்னுட்டு. அவ்வளோ பெருசு இல்லை, ஆனாலும் அது ஒரு நல்ல சைஸ் உள்ளதாக. நமக்கு ஒரு மீன் வாங்கினாலே போதும். பார்த்தீங்களா, கிளாத்தி எப்பவும் போல் கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் வச்சுருக்காங்க. இதுவுமே மூணு கிளாத்தி நூறுரூபா தான். இதை வாங்கி நம்ம உரித்து எடுக்கணும். வீட்லேயும் உரிக்கிறவங்க உரிச்சிருவாங்க, பழைய ஆளுக. இப்போ உள்ள பிள்ளைகள் தான் கொஞ்சம் உரிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. இவங்க துண்டு மீன் வச்சுருக்குன்னா பெரிய மீனை வெட்டி துண்டு போட்டு வச்சுருக்கு. அவங்களே வெட்டி கொடுக்குறாங்க பாருங்கள். முள்ளந்தலையை வாங்கினவங்களுக்கு இது மாதிரி தான் எல்லாருமே கத்தி வச்சுருப்பாங்க. நம்ம வாங்குகிற மீனுக்கு சின்ன துண்டு போட்டு தந்துடுவாங்க. நமக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன்னா திரும்ப கொண்டு வெட்டி வாங்க வேண்டாம். முழு மீனுமே இருக்குது இவங்ககிட்ட, அதையுமே விலை பேசி வாங்கிடலாம். இந்த மாதிரி மீன் ஃப்ரெஷ்ஷாக வாங்கணுன்னா காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கு வந்தீங்கன்னா எல்லா ஸ்டாலும் ஓப்பன் ஆயிரும் பாருங்கள். அப்போ நம்ம வாங்கிடலாம் பார்த்து. எதுனா நமக்கு இஷ்டப்பட்ட மீன் கண்டிப்பாக கிடச்சிரும். ஏன்னா வெரைட்டியாக நிறைய மீன் வரும் பார்த்தீங்களா, அதனால் பார்த்து வாங்கலாம். காலையில் ஃப்ரெஷ்ஷாக ஏலம் எடுத்துகிட்டு வரவங்களும் வருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.